என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிரை நீ காப்பாற்றுவதற்கான ஒரு செய்தி. என் குழந்தையே, தினமும் இரவு நீ உறங்கும் போது எல்லாம் இந்த உயிர் என்ன நினைக்கின்றது தெரியுமா? அப்பா கருப்பா, என்னை இங்கிருந்து எடுத்து செல், நான் வாழ விரும்பவில்லை என்று தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கின்ற ஒரு முயற்சியில் உயிர் இறங்கிக் கொண்டிருக்கின்றது. குழந்தையே, பொதுவாக நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விடலாம் என்றும் நினைப்பது தவறான காரியம் என்று அவர்களுக்கு புரியவில்லை அல்லவா? என் தங்க பிள்ளையே, ஏதோ ஒரு கஷ்டம் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது, ஏதோ ஒரு பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த கஷ்டத்தை அவர்கள் மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்கள் வாழ்க்கையே ஓரடியாக முடித்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். என்ன கஷ்டம் வருகிறது, எது பிரச்சனைகள் வருகிறது, அதனை எதிர்கொள்வதுதானே இந்த வாழ்க்கை என்று அவர்கள் நினைக்க எண்ணாமல் எல்லா கஷ்டங்களையும் முடித்துவிட இவர்கள் இப்போது தயாராகிவிட்டார்கள். அதற்கு ஒரே தீர்வு நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே முடிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, பல நாட்களாகவே இரவு வந்ததுமே இவர்களுடைய சிந்தனைகள் இப்படிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே எண்ணமாக இருக்கின்றது. இப்படியே விட்டு விட்டோமானால் என் குழந்தையே இவர்களுக்கு மனநோய் வந்துவிடும். எப்போதும் நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விடலாம் என்றும் இவர்களுடைய மிகப்பெரிய எண்ணமாக மாறிவிடும். என் செல்ல குழந்தையே, இவர்கள் என்ன நடக்கிறது, தன்னை சுற்றி எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று மற்றவரிடத்தில் ஒருபோதும் பகிர்ந்து கொள்ளாமல் தனக்காகவே தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தூக்கி தன்னுடைய தலையில் போட்டுக்கொண்டு மிகுந்த துன்பத்தை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ என்று நினைத்து நினைத்து இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் நானும் சரி, என் பிள்ளைக்கு இருக்கின்ற பிரச்சனையை நான் உடனடியாக சரி செய்யவும் கொடுத்து விடவும் வேண்டும் என்று சொல்லிதான் நான் அந்த குழந்தையை தேடி வந்திருக்கின்றேன். வந்திருக்கின்ற நேரம் உன் வீட்டிற்கு நான் வந்த நேரம் நிச்சயமாக அந்த நேரம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்றும் நான் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தேன். அந்த பிள்ளை வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்தது, என்ன பிரச்சனைகள் சந்தித்திருந்தது என்று நான் பார்த்தபோதுதான் நான் புரிந்து கொண்டேன். அந்த குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்பதையும் நான் எந்த ஒரு விஷயமும் தானாக நடக்கவில்லை. என் குழந்தையே இந்த பிள்ளையினுடைய மனதை கலைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களோடு பழகுகின்ற சிலர் இந்த பிள்ளையினுடைய மனநிலையை பயன்படுத்தி கொண்டு தாம் என்ன செய்தாலுமே அதை அவர்கள் சரியாக தவறாக புரிந்து கொள்வார்கள் என்பதையும் இவர்கள் தெரிந்து கொண்டுதான் இந்த காரியத்தை ஒருவர் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன கொடுக்கின்றது என்பதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டதல்லவா? என் குழந்தையே, இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது ஒன்றும் அவ்வளவு எளிதான காரியமல்ல. விளையாட்டுக்கு எல்லோரும் சொல்லிவிட்டு சென்று விடலாம். ஆனால் விளையாட்டு இந்த விஷயத்தை எல்லோருக்கும் எடுத்து கொள்ளலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை ஒருவருக்கு கொடுப்பது போல வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இங்கு யாருக்கும் கண்டு கிடையாது. இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ தெரியாதவனுக்கு இது சொர்க்கமாக தெரியும். வாழ்க்கையை ரசிக்க தெரியாதவனுக்கு இது நரகமாக தெரியும். என் குழந்தையே, அதனால் தான் எப்போதும் இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், வாழ்க்கையை ரசித்து வாழ பழக வேண்டும் என்று. என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்களில் உனக்கு எப்போதும் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்று யோசித்து யோசித்தே பாதி சந்தோஷத்தை நீ தொலைத்து விட்டாய். நாம் குழந்தையின் வாழ்க்கை எதிர்காலம் என்று சொல்லி சொல்லி என் குழந்தையை நீ இழந்தது எல்லாம் போதும். இங்கு ஏராளம் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ ஒருபோதும் இழந்து விடாதே. உன்னை சுற்றி சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற இந்த பிள்ளையை தினமும் இரவு நேரத்தில் கண்களை கசக்கிக் கொண்டு நாம் வாழ விருப்பமில்லை என்று சொல்கின்றதே எதனால் என்று நான் பார்த்தபோதுதான் நிச்சயமாக இந்த கருப்பனுக்கு கோபம்தான் வந்தது.
ஒன்றுமில்லாத விஷயம், ஒன்றுமே நடக்காத ஒரு விஷயத்திற்கு கூட உயிரை மாய்த்து கொள்ள நினைக்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற பிள்ளைகள் எதையும் எதிர்கொள்கின்ற மனதைரியம் ஒரு துளி அளவு கூட இல்லை. இதற்கெல்லாம் யார் காரணம் என்று தெரியுமா? என் குழந்தையே, நீதான் காரணம். என்ன கேட்டாலும் உடனடியாக கொடுத்து விடுவது, எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயமாக இருந்தாலும் அவர்கள் கேட்கிறார்கள் என்று சொல்லி உடனடியாக அதனை அவர்களுக்கு நடத்தி கொடுத்து விடுவது. இப்படிதான் நீயும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எதையுமே உடனடியாக நீ கொடுப்பதினால் அவர்களுக்கு கஷ்டம் என்றால் என்னவென்று தெரியவில்லை. எல்லா இடத்திலும் அவர்கள் இதைதான் செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். நாம் நினைத்தது எல்லாம் உடனடியாக கிடைத்துவிட வேண்டும் என்றுதான், ஆசைப்பட்டதெல்லாம் உடனடியாக தனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். இல்லை என்றால் அந்த இடத்திலே அவர்கள் ஏமாற்றம் ஏற்பட்டு வாழ்க்கையின் மீது விருத்தி வந்து விடுகின்றது. அப்பன் சொல்வது புரிகிறதா? என் குழந்தையை வாழ்க்கையில் கஷ்டம் அறிந்து நான் கடந்து வந்த பாதைகளை எல்லாம் எடுத்து சொல்லி குழந்தைகளை வளர்க்க வேண்டும். அதற்கு மாறாக நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைகள் படக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு நீ சூழ்நிலைகளை உணர்த்தாமல் வளர்த்து வந்தால் இப்படிதான் நடக்கும். நாளை உன் குழந்தைக்கு உன் கைகளில் இல்லாமல் போய்விட வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. எந்த எல்லைக்கும் இவர்கள் இருக்க மாட்டோமோ அந்த எல்லைக்குள்ளே நினைத்து நினைத்தோ உயர பறக்க நினைத்தாலோ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த நன்மைகளையும் நடத்திவிட முடியாது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எல்லா நன்மைகளையும் இந்த வாழ்க்கையில், எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடத்துவதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள எப்போதும் தயாராக இருந்து விட்டாயானால் நிச்சயமாக கருப்பன் சொல்கின்ற விஷயம் உனக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். உன் அப்பன் கருப்பன் நான் சொல்வது எல்லாம் உனக்கு நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்துவிடும். என் குழந்தையே, எல்லாவற்றையும் எண்ணி கவலைப்படுகின்ற நமக்கு என் அன்பு பிள்ளை இவர்களின் மனநிலையை மாற்றுவதோ இவர்களை நல்வழிப்படுத்துவதோ எப்படி என்று தெரியாமல் போய்விட்டதே என்ன? என் குழந்தை கருப்பண்ணன் உனக்கு, கருப்பண்ண சாமி உனக்கு இன்று உத்தரவாதம் தருகின்றேன். என் குழந்தை, இவர்களின் மனநிலையை நீ நினைத்தால் மாற்ற முடியும். இவர்களுடைய எண்ணங்களை நீ நினைத்தால் மாற்ற முடியும். நிச்சயமாக மாற்றிவிடவும் முடியும். உன் வசவாக்கி விடவும் முடியும். அதனால் எல்லா விஷயங்களையும் என்னவென்று உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து நிச்சயமாக நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும். வாழ்க்கையின் யதார்த்தங்களையும் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும். யதார்த்தங்கள் என்னவென்ற அர்த்தங்களையும் இவர்களுக்கு புரிய வைப்பது, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொண்டு எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உயிர் என்ன இவர்களுக்கு அவ்வளவு சாதாரணமாக போய்விட்டதா? ஒரு முறை நம்மை விட்டு சென்று விட்டது என்றால் மீண்டும் அது ஒருபோதும் நமக்கு கிடைத்திடாத ஒரு விஷயம் அல்லவா? இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்ந்துவிட நிச்சயமாக எண்ணி இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு என் பிள்ளை நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தொலைத்துவிட்டு இப்போது இந்த வாழ்க்கை எதுவுமே இல்லை, யாருமே இல்லை என்று சொல்லி அவர்கள் இப்போது புலம்புவதை பார்க்கும்போது அத்தனை கஷ்டமாகத்தான் நமக்கு தோன்றுகின்றது. என் குழந்தையே என்ன வேண்டும் என்று சொன்னாலும் எது வேண்டும் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் இதையெல்லாம் நீ எப்போதுமே என் பிள்ளை சரியான முறையில் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் எப்போதும் இந்த அப்பன் கருப்பன் இருக்கும் போது உன் குழந்தைகளின் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அக்கறை எனக்கும் இருக்கத்தானே செய்யும். உனக்கு இருக்கின்ற அக்கறை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது என்பதனால்தான் இப்போது கருப்பன் உன்னிடத்தில் இதனை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எதைதான் பெரிதாக நினைத்தாலும் எந்த விஷயத்தை தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் நடத்திவிட எண்ணினாலும் நீ எதற்காகவும் ஒருபோதும் கலங்கி விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி நான் வரும்போது இந்த கருப்பன் உனக்கு சொல்லும் போதும் சற்று என் பிள்ளை கவனமாக கேட்டு, பிள்ளைகள் எல்லாம் என்னவான மனநிலையோடு இருக்கிறார்கள், உன் வீட்டிற்குள் இருக்கின்றார்கள், மனதிற்குள் எப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கின்றது என்பதை சற்று என் பிள்ளை நீ கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஒற்றை நொடியில் அத்தனை விஷயங்களும் முடிந்துவிட வாய்ப்புகள் அதிகம் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு என் பிள்ளை யாரும் உன்னுடைய இல்லத்திலிருந்து சென்றுவிடக்கூடாது. அவர்களுக்கு நிலையானது ஒரு புரிதலை கொடுக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் ஒரு விஷயத்தை மட்டும் எப்போதும் சொல்லிவிடு. வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் நாம் அத்தனையும் எதிர்கொண்டு வாழ பழக வேண்டுமே தவிர ஒருபோதும் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையை நமக்கானது இல்லை என்று என் பிள்ளை நீ சொல்லி தாம் இந்த வாழ்க்கையை முடித்துவிடக் கூடாது. எந்த நேரத்திலும் உனக்கு மகிழ்ச்சி என்ற ஒன்று நமக்கு நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என்பதை அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். எப்போதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வருகிறது என்றால் அந்த கஷ்டம்தான் நம்மை வலிமைப்படுத்துகிறது என்பதை சொல்ல வேண்டும். அந்த கஷ்டம்தான் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதையும் சொல்ல வேண்டும். ஒருவர் உன்னை ஏமாற்றுகிறாரா, இப்போது அவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று சொல்லி நீ சந்தோஷப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்க கூடாது. ஒருபோதும் அதை எண்ணி நீ தேவையில்லாதது வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை நீ என்னாலும் உன் அப்பன் கருப்பன் உனக்கு வழி நடத்துவது போல நீயும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை புரிந்து நடந்து கொள். எந்த சூழ்நிலைகளையும் கடந்துதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அது போதும் அல்லவா? கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயத்தையும் நடத்தட்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை அதிலிருந்து நீ உனக்கான அதிசயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை அதிலிருந்து நீ கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை புரிய வைத்து விட்டால் போதும். குடும்பத்தில் இருக்கின்றவரின் மனதினை எப்போதும் காயப்படுத்தாமல் ஒருவருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். நாம் இன்று அவர்களின் உணர்வுகளுக்கு நிச்சயமாக மதிப்பு கொடுக்காமல் நடந்து கொண்டோமானால் நாளை நமக்கு ஒரு காலம் வரும்போது என் பிள்ளை நீ நம்மை அவர்களை கண்டு கொள்ளவில்லையே என்று சென்று விட்டார்கள் என்று மறந்து விடாதே. என் பிள்ளை என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என்று சொல்லி என் பிள்ளை இனி எந்த நிலையிலும் கண்கலங்கி நிற்காதே. எந்த விஷயத்திற்குமான தீர்வினை நான் என்னாலும் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதை நம்பு. எந்த சூழ்நிலையிலும் நான் நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பேன் என்பதை நம்பு. என் குழந்தையே, உன் வீட்டில் இருக்கின்ற இது போன்ற மனநிலையோடு தினமும் இரவு ஆனவுடன் கருப்பனை தேடி வைத்து விடுகின்றார்கள். இங்கு வந்து பார்த்தால் ஏதோ ஒரு வார்த்தைகளை சொல்லி விடுகிறார்கள் என்பதற்காகவெல்லாம் இப்படி போன்ற முடிவுகளை எடுக்கின்றார்கள். அதனால் இப்போதாவது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும்.